துணை ஜனாதிபதியாக சி.பி.ராதாகிருஷ்ணன் இன்று காலை பத்து மணிக்கு பதவியேற்க உள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் நடக்கும் நிகழ்ச்சியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். துணை ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள சி.பி.ராதாகிருஷ்ணன் வகித்த மகாராஷ்டிரா கவர்னர் பதவி கூடுதல் பொறுப்பாக குஜராத் கவர்னர் ஆச்சாரியா தேவவிரத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் வெள்ளம் மற்றும் பேரிடர் நிவாரண நிதியாக ஆயிரத்து இருநூறு கோடி வழங்கப்படும் என பிரதமர் modi அறிவித்துள்ளார். பலியானவர்களின் குடும்பத்துக்கு இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் இழப்பீடாக வழங்கப்பட உள்ளது. பாட்னா ஹைகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதி பவன்குமார் பஜன்த்ரியை அதே கோர்ட் தலைமை நீதிபதியாகவும், கொல்கத்தா ஹைகோர்ட் நீதிபதி சௌமியா சென்னை மேகாலயா ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாகவும், சென்னை ஹைகோர்ட் நீதிபதி எம் சுந்தரை மணிப்பூர் ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாகவும் நியமிக்க மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. நேபாளத்தில் ஊரடங்கு தளர்வை அடுத்து மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி அத்தியாவசிய பொருட்களை வாங்கினர். அமைதியை நிலைநாட்ட எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம். விரைவில் அனைத்தும் சரி செய்யப்படும் என நேபாள ஜனாதிபதி ராம்சந்திரா பவுடேல் அறிவித்துள்ளார். நேபாளத்தில் ஏற்பட்ட வன்முறையை பயன்படுத்தி அங்குள்ள சிறைகளில் இருந்து தப்பிய கைதிகளில் அறுபது பேரை இந்திய எல்லைப் பகுதிகளில் பிடித்துள்ளதாக ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எத்தனால் கலந்த பெட்ரோல் விவகாரத்தில் அரசியல் ரீதியாக சமூக ஊடகங்களில் குறிவைத்து என்னை தாக்கி பேச பணம் கொடுக்கப்படுகிறது என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் சோர்வு மற்றும் குறைந்த இதய துடிப்பு காரணமாக சென்ற ஐந்தாம் தேதி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அவரது உடல்நிலை சீரானதை தொடர்ந்து நேற்று மாலை டிஸ்சார்ஜ் ஆனார். சத்தீஸ்கரின் கரியாபந்த் மாவட்டத்தில் நக்சல் மற்றும் பாதுகாப்பு படையினர் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் நக்சல்கள் பத்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். vijay காங்கிரஸை திட்டாததற்கு காரணம் திட்ட ஒன்றுமில்லை. காங்கிரஸ் தான் அடிப்படை ஆதாரங்களை மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. அவருடன் கூட்டணி குறித்து எங்கள் அகில இந்திய தலைமைதான் தீர்மானிக்கும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். விசாகப்பட்டினம் கைலாசகிரி மலைப்பகுதியில் கட்டப்பட்டுள்ள நாட்டின் மிக நீளமான கண்ணாடி பாலம் செப்டம்பர் இருபத்தைந்து முதல் மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட உள்ளது. சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் அரசு பஸ் மோதி நடந்து சென்ற தனியார் மருத்துவமனை பெண் ஊழியர் ரங்கநாயகி இறந்தார். டிரைவர் ராதாகிருஷ்ணனை கைது செய்து விசாரணை நடக்கிறது. விழுப்புரத்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் நிற்காமல் சென்ற அரசு பஸ்ஸை மாணவர்கள் சிலர் கல்வீசி கண்ணாடியை உடைத்ததால் பரபரப்பு நிலவியது. தப்பிச் சென்ற நான்கு பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.
சீனாவில் நடக்கும் பெண்களுக்கான ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் சூப்பர் போர் சுற்றில் இந்திய அணி சீனாவிடம் தோல்வியை தழுவியது. சூப்பர் போர் சுற்றில் சீனா முதலிடத்திலும் இந்தியா இரண்டாவது இடத்திலும் உள்ளது.
தவெக தலைவர் vijay யின் வீக்கெண்ட் பிரச்சாரத்தை முறியடிக்கும் வகையில் அவர் பிரச்சாரம் செய்யும் நாளில் அரசு சார்பில் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடத்தி மக்களின் கவனத்தை திசை திருப்ப திமுக சார்பில் ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. என் மீது பிரதமர் modi யும் அமித்ஷாவும் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர் என நயினார் நாகேந்திரன் கூறினார். துணை ஜனாதிபதியாக CPRadhakrishnan பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மூத்த தலைவர்களுடன் இன்று டெல்லி செல்கிறார். அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் ஆலோசனை நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வேதமூர்த்தி மறைவுக்கு முதல்வர் stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரின் மறைவு ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என தெரிவித்தார். பாமகவில் இருந்து அன்புமணி நீக்கப்படுவதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். அரசியல்வாதி எனும் தகுதியை அன்புமணி இழந்துவிட்டார் என்றும் ராமதாஸ் கூறினார். அன்புமணிக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன. இருப்பினும் அவர் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததால் நீக்கப்பட்டுள்ளார். பாமக நிர்வாகிகள் யாரும் அன்புமணியுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவோர் பெரியதாக கனவு காணாமல் திட்ட மதிப்பீட்டிற்குள் வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்த அரசு உத்தரவிட்டுள்ளது. பழனிசாமியால் தான் திமுக எளிதாக வெற்றி பெறுவதாக உதயநிதி பேசியது உண்மைதான். அதிமுகவின் தொடர் தோல்விகளுக்கு பழனிசாமி தான் காரணம். அவரால் தான் திமுக கூட்டணி தொடர்ந்து சுலபமாக வெற்றி பெறுகிறது என அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஐந்து கோயில்கள் இந்து அறநிலையத்துறை பாடல் பெற்ற ஸ்தலங்கள், மங்கள சாஸ்திர ஸ்தலங்கள், சுயம்பு என்று அதன் வரலாறுகளின் அடிப்படையில் பார்க்காமல் வருவாய் அடிப்படையில் பிரித்து வைத்துள்ளார்கள் என விஸ்வ இந்து பரிஷத் அகில பாரத இணை பொதுச் செயலாளர் ஸ்தானுமாலையன் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் eps செல்லும் இடமெல்லாம் அவருக்கு அமோக ஆதரவு உள்ளது. அதிமுக பாஜக உறவு நன்றாக உள்ளது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
இமானுவேல் சேகரன் நினைவு நாளை முன்னிட்டு பரமக்குடியில் அவரது நினைவிடத்தில் துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
அன்புமணி குடும்பத்தினர் பாமகவிற்குள்ளே தனி கட்சி போல் செயல்படுகின்றனர். குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களின் அறிவுறுத்தலையும் அன்புமணி கேட்கவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அன்புமணி இனிஷியலை மட்டும் பயன்படுத்தலாம், ஆனால் பெயருக்கு பின்னால் ராமதாஸ் என பயன்படுத்தக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் மனம் திருந்தி வரும் அன்புமணி ஆதரவாளர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என eps கூறியிருந்த நிலையில் ஏர்போர்ட்டுக்கு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனின் பெயரை வைத்தால் யாரும் எதிர்க்க மாட்டார்கள், அதுதான் எங்களுக்கும் பெருமை என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
அன்புமணி பேசுவது எல்லாம் பொய். என்னையே உளவு பார்த்தவர் அவர். யாரை யார் வேவு பார்ப்பது? நான் ஏற்பாடு செய்த கூட்டத்திற்கு அன்புமணி கட்டுப்பாடுகள் விதிப்பதா? நானே தலைவர், எனக்கே அனைத்து அதிகாரமும் உள்ளது. இது குடும்ப சண்டையல்ல, கட்சி தொடர்புடையது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தின் மண், மொழி, மானம் காக்க நமது ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடிக்கும் மேலான குடும்பத்தினரும் சேர்ந்து அண்ணாதுரை பிறந்த நாளில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம் என்று முதல்வர் stalin கூறியுள்ளார். புதுச்சேரி திமுக மாணவரணி அமைப்பாளர் விஜயராஜ் தனது ஆதரவாளர்களுடன் பாஜக தலைவர் ராமலிங்கம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். திமுக என்பது ஒரு குட்டை, அதிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயராஜை வரவேற்பதாக ராமலிங்கம் கூறினார். பழனிசாமி போன்ற சுயநலவாதிகள் இருக்கும் வரை அதிமுக ஆட்சியை பிடிக்காது என அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் கூறியுள்ளார். ஒழுங்கு நடவடிக்கை குழு கூறிய பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காத காரணத்தினால் கட்சியிலிருந்து நீக்கி ராமதாஸ் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கடலூரில் பாமக தலைவர் அன்புமணி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். vijay பிரச்சாரம் செய்வதற்கு திமுக இடையூறு செய்கிறதா என்ற கேள்விக்கு தவெகவிற்கு இடையூறு செய்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என அமைச்சர் நேரு பதிலளித்துள்ளார். டங்ஸ்டன், அணு கனிமங்கள் உள்ளிட்ட முப்பது வகை கனிமச் சுரங்கம் அமைக்க மக்கள் கருத்து தேவையில்லை என்பது தவறு. இவற்றுக்கான சுற்றுச்சூழல் அனுமதியை இனி மத்திய அரசே வழங்கும் என்ற ஆணையை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். நடந்து முடிந்த துணை ஜனாதிபதி தேர்தலிலும் பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டி பகீர் கிளப்பியுள்ளார். பாமகவிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று நடைபெற்ற விவகாரம் தொடர்பாக பாமக வழக்கறிஞர் பாலு பதிலளிப்பார் என அன்புமணி தெரிவித்தார்.
ஓசூரில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்த முதல்வர் stalin திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பேசினார். பிரதமர் modi மற்ற மாநிலங்களுக்கு வெள்ள நிவாரண நிதியை வழங்குவதைப் போல் தமிழகத்திற்கு வழங்கவில்லை. அவர் நமக்கு கெட்ட பெயர் வரவேண்டும் என நினைக்கிறார் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். வரும்போது கூட ops போனில் பேசினேன். எங்களின் உறவு நன்றாக தான் உள்ளது. தேவைப்பட்டால் டிடிவி சாரிடம் பேசுவேன். ஆட்சி மாற்றத்திற்கு யார் யாரிடம் பேச வேண்டுமோ பாஜ மாநில தலைவர் என்கிற முறையில் எல்லா பணிகளையும் செய்வேன் என தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். ஆடு மாடு மாநாடுகளைத் தொடர்ந்து மலைகள், கடல்கள், ஆறுகளுக்கும் அடுத்தடுத்து மாநாடு நடைபெறும். நாங்கள் மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்குமான அரசியலாக பார்க்கிறோம் என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். டில்லியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு எனக்கு எந்த அழைப்பும் வரவில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பதில் கூறினார்.
பாமகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிரச்சினைக்கு பாஜகவே காரணம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பாஜக யார் யாரோடு உறவு வைக்கிறதோ அங்கெல்லாம் பிரச்சினைதான் எனவும் விமர்சித்துள்ளார். தவெக தலைவர் vijay வேட்டையாட வரும் சிங்கம் அல்ல, வேடிக்கை காட்ட வரும் சிங்கம் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ரோட் ஷோ போன்றவற்றில் கை காட்டி செல்வது மக்கள் சந்திப்பு கிடையாது, மக்களிடம் நேரடியாக சென்று நிற்பதுதான் மக்கள் சந்திப்பு என்றும் கூறினார். அதிமுக சுதந்திரமாக செயல்படவில்லை, அதிமுக தலைவர்களும் சுதந்திரமாக இயங்க முடியவில்லை. அதிமுகவிலே ஒரு குழப்பம் நிலவுகிறது என்றால் அதற்கு பாஜக தான் காரணம் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
அன்புமணியை நீக்கி ராமதாஸ் வெளியிட்ட அறிவிப்பு செல்லாது. கட்சியின் நிறுவனருக்கு நிர்வாகப் பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் இல்லை என அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் பாலு கூறியுள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறதா என பிரதமர் modi தான் சொல்ல வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். இமானுவேல் சேகரனார் நினைவு நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்திய தவெக தலைவர் vijay, விடுதலை போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனின் உரிமை போராட்டங்களும் தியாகமும் போற்றுதலுக்கு உரியவை என தெரிவித்தார். பாஜகவின் எல்லா கொள்கைகளோடு ஒத்துப்போய் ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது திமுக ஆட்சிதான் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கழகங்கள் தனியார் மயமாகாமல் தடுப்பதற்காகவே புதிய பேருந்துகள் வாங்கியிருக்கிறார்கள். புதிய பணியாளர்களை பணிக்கு எடுத்துள்ளார்கள் என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். தமிழகம் பீகார் அல்ல, மக்கள் விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக தமிழகம் உள்ளது என அமைச்சர் துரைமுருகன் கூறினார். வாக்காளர் பட்டியல் திருத்தம் போன்ற தந்திரங்கள் தமிழகத்தில் வேலை செய்யாது என்றார்.
தவெக தலைவர் vijay வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து தேர்தல் பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார். இந்நிலையில் சட்டத்தை மதித்து நடப்போம், சட்டத்தை மீறி எந்த செயலிலும் தவெகவினர் ஈடுபடக்கூடாது என தொண்டர்களுக்கு vijay அறிவுரை வழங்கியுள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் போதையில் வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை மடக்கி பிடித்த காவலர்கள் மீது அந்த கும்பல் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. நிர்வாக திறனற்ற திமுக அரசு சட்டம் ஒழுங்கை கைப்பிடித்து அழைத்துச் சென்று முட்டுச்சந்தில் நிறுத்தியுள்ளது என பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நான் திமுக அரசை அம்பலப்படுத்துவதால் போலீசாரை பயன்படுத்தி திருச்சி, கோவை, மதுரை, கரூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கும் கோர்ட்டுகளுக்கு அலைய வைத்து ஊடகத்தில் என்னை பேசவிடாமல் முடக்குகிறார்கள் என சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி மேற்கொள்ளும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு போட்டியாக கிராமங்களை நோக்கி என்ற பெயரில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழகம் முழுதும் சுற்றுப்பயணம் துவங்கியுள்ளார்.
டெல்லியிலிருந்து காத்மண்டுவுக்கு புறப்பட்ட ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் டெயில் பைப் பகுதியில் ஏற்பட்ட தீயை தொடர்ந்து அந்த விமானம் கிளம்பாமல் புறப்பட்ட இடத்துக்கு திரும்பியது. இதனால் விமானத்தில் இருந்த பயணிகள் அவதிக்குள்ளாகினர்.
இந்தியர்கள் மீது எனக்கு மிகவும் மரியாதை உள்ளது. இந்தியாவை நான் நட்பு நாடாகவே பார்க்கிறேன். பிரதமர் modi யின் செயல்பாடுகளால் கவரப்பட்டுள்ளேன் என நேபாள இடைக்கால அரசின் தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ள சுஷிலா கார்கி கூறினார்.
ஏமனில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தைந்து பேர் பலியானார்கள். நூற்று முப்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர்.
அமெரிக்காவின் உட்டா பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் டிரம்பின் நெருங்கிய ஆதரவாளர் சார்லி கிர்க் பங்கேற்றார். அங்கு பேசிய போது மர்ம நபர்கள் அவரை சுட்டுக் கொன்றனர். சார்லி கிர்க்கின் படுகொலை சம்பவம் தேசிய துக்கமாக அனுசரிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். பதினான்காம் தேதி மாலை ஆறு மணி வரை நாடு முழுவதும் அமெரிக்க கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படும் என்றும் கூறியுள்ளார். சார்லி கிர்க் மீதான துப்பாக்கிச்சூடு அரசியல் படுகொலை, அமெரிக்காவுக்கு இருண்ட தருணம். அவரது படுகொலைக்கு காரணமானவர்களை அடையாளம் கண்டு தண்டிப்பேன் என டிரம்ப் ஆவேசத்துடன் கூறியுள்ளார்.
சார்லி கிர்க்கை சுட்டுக் கொன்ற நபரை யார் தூண்டியது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இழிவான வன்முறைக்கு நமது ஜனநாயகத்தில் இடமில்லை என அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா கண்டனம் தெரிவித்துள்ளார். சார்லியின் குடும்பத்தினருக்காக பிரார்த்தனை செய்வோம் என்றும் கூறியுள்ளார்.
இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது போலதான் நாங்களும் கத்தாரில் தாக்குதல் நடத்தினோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். இந்திய பிரதமர் modi மீது எனக்கு நன்மதிப்பு உள்ளது. இந்தியாவுடன் உறவு வலுப்படும் என்று நேபாளத்தின் முன்னாள் தலைமை நீதிபதியும் இடைக்கால அரசு தலைவருமான சுஷிலா கார்கி உறுதி அளித்துள்ளார்.
கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் modi, பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் இந்தியா நிச்சயம் எதிர்க்கும் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்துவது சாத்தியமா? நிதி ஆதாரங்களை ஆராயவும் நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தினர் இன்று தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இந்நிலையில் இன்று அரசு ஊழியர்கள் யாருக்கும் தற்செயல் விடுப்பு கிடையாது என தலைமை செயலர் முருகானந்தம் அறிவித்துள்ளார்.
தமிழகத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. முதல்வர் stalin வருகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சீனாவில் நடைபெறும் பெண்களுக்கான ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் சூப்பர் போர் சுற்று முதல் போட்டியில் இந்தியா தென்கொரியாவை நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றம் இன்றி ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்தோராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பழனி முருகனிடம் வேண்டுதல் வைத்திருந்த அப்படத்தின் டைரக்டர் முருகதாஸ் படம் திரைக்கு வந்ததும் பழனி கோயிலுக்கு சென்று முடிக்காணிக்கை செலுத்தியுள்ளார். இந்த படம் இதுவரை எழுபது கோடி ரூபாய் வசூலித்திருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய உரை திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இது உண்மையிலேயே நமது வரலாற்றில் மிகவும் கொண்டாடப்படும் தருணங்களில் ஒன்று என பிரதமர் modi கூறியுள்ளார்.
முதல்வர் stalin இன் சம்பந்தியும் சபரீசனின் தந்தையுமான வேதமூர்த்தி உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பது. அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டத்துடன் இணைந்து டெல்லியில் பத்து லட்சம் தெரு நாய்களுக்கு மைக்ரோசிப் பொருத்தப்படும் என அமைச்சர் கபில் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். ராஜவீதியில் உள்ள பால ஆஞ்சநேயர் கோயிலில் வருடாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடந்தது. வெள்ளி கவச அலங்காரத்தில் அருள் பாலித்த ஆஞ்சநேயரை திரளான பக்தர்கள் வழிபட்டு சென்றனர்.
ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு பிரதமர் modi பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரின் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்கிறேன் என்றார். வாகனங்களுக்கான அபராத நிலுவைத் தொகையை செலுத்தினால்தான் இன்சூரன்ஸ் புதுப்பிக்க முடியும் என்ற புதிய நடைமுறையை சென்னை மாநகர காவல்துறை கொண்டு வந்துள்ளது. இந்தியா பிரான்ஸ் நிறுவனத்தின் கூட்டு முயற்சியில் போர் விமானத்திற்கான நூற்று இருபது கிலோ நியூட்டன் திறன் கொண்ட இன்ஜினை உருவாக்கும் ஆரம்ப கட்ட பணி வெற்றிகரமாக நிறைவடையும் நிலையில் உள்ளது. திருச்சி ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்தது. பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோயில் ராஜகோபுரம், ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஏனைய பரிவார தெய்வங்களின் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சபரீசனின் தந்தை வேதமூர்த்தி மறைவை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதல்வர் stalin நாளை பங்கேற்க இருந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
டெல்லியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐந்து பயங்கரவாதிகளை பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பாகிஸ்தானுடன் தொடர்புடைய அவர்களிடமிருந்து வெடிகுண்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட உதிரி பாகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஹோசூரில் இன்று நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் stalin முன்னிலையில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முதலீட்டிற்கான தொன்னூற்றி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இதன் மூலம் நாற்பத்தொன்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வந்த துணை முதல்வர் உதயநிதி, இங்கு அஞ்சலி செலுத்துவதற்காகத்தான் வந்தேன், அரசியல் பேச விரும்பவில்லை என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் தலைமையிலான துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். குழுவுடன் தமிழக கேரள பிரதிநிதிகள் இருந்தனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள ரஜதகிரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடந்தது. இதில் மத நல்லிணக்க ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக முகமதியர் தெருவைச் சேர்ந்த முஸ்லிம்கள் மேலதாளம் முழங்க சீர்வரிசை கொண்டு வந்தனர். சென்னை மாவட்ட கலெக்டர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். சமத்துவ போராளி தியாகி இமானுவேல் சேகரன் மறைந்தாலும் அவரது புகழ்ச்சுடர் அணையாமல் இன்றளவும் சமூக நீதி பாதைக்கு வழிகாட்டும் மொழியாக திகழ்கிறது. அத்தீரமிகு தியாகியின் நினைவை போற்றி வணங்குவோம் என புகழாரம் சூட்டி முதல்வர் stalin தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
உத்தரப்பிரதேசம் சென்றுள்ள பிரதமர் modi யுடன் மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் சந்தித்து பேசினார். இரு நாடுகளின் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
கூட்டத்தில் ஒருவன், ஜெய் பீம், வேட்டையன் உள்ளிட்ட படங்களை இயக்கியவர் ஞானவேல். இவருடைய அடுத்த படமாக சரவணபவன் முதலாளியின் கதை உருவாகும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தோசா கிங் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தில் மோகன்லால் நடிக்க பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டுள்ளது. மோகன்லாலின் தேதிகள் உள்ளிட்டவை முடிவானவுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என தெரிகிறது.
மதராசி படத்தை பார்த்துவிட்டு நடிகர் ரஜினி பாராட்டியதாக சிவகார்த்திகேயன் கூறியுள்ளார். என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு action, super S K, action hero ஆகிட்டீங்க, கடவுள் ஆசிர்வதிக்கட்டும் என ரஜினி பாராட்டியதாக தெரிவித்துள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் திரு நாட்டியந்தாங்குடி அருகே ஆற்று வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்ட இரண்டு சிறுவர்களை மாங்கனி என்ற பெண் தனது உயிரை பணயம் வைத்து மீட்டுள்ளார். அவருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் செப்டம்பர் பதினான்காம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதவுள்ள நிலையில் பஹல்காம் தாக்குதல் காரணமாக போட்டிக்கு தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் போட்டிக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. ஓசூரில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்ற முதல்வர் stalin தொழில் வளர்ச்சியை மேலும் ஊக்குவிக்கும் நோக்கில் கோவையில் அக்டோபர் ஒன்பது, பத்தாம் தேதிகளில் புத்தொழில் மாநாடு நடைபெறும் என அறிவித்துள்ளார். இந்தியாவை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரை ரஷ்யா ராணுவத்தில் சேர்த்து உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் ஈடுபடுத்தியது. இதில் சிலர் இறந்தனர். மேலும் ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்களை சேர்ப்பதை உடனடியாக நிறுத்துமாறும் பணியாற்றும் அனைவரையும் விடுவிக்கவும் ரஷ்யாவை இந்தியா வலியுறுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். ஊர்காவல் படை வீரரான இவர் பணி முடித்துவிட்டு vijay என்பவரது பைக்கில் லிப்ட் கேட்டு சென்றார். பைக் மீது சரக்கு வாகனம் மோதியதில் வெங்கடேசன் பலியானார். vijay காயமடைந்தார். கோவையில் கடந்த எட்டு மாதத்தில் ரயிலில் அடிபட்டு எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக ரயில்வே போலீசார் தெரிவித்துள்ளனர். தண்டவாளத்தையொட்டி தடுப்பு வேலி அமைத்தால் மட்டுமே உயிரிழப்புகளை கட்டுப்படுத்த முடியும். இதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருவதாகவும் தெரிவித்தனர். கன்னியாகுமரி வடிவீஸ்வரம் இடர் தீர்த்த பெருமாள் கோயிலில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என கோஷம் எழுப்பினர். சமீபத்தில் மகாவதார் நரசிம்மா என்ற த்ரீ டி அனிமேஷன் படம் வெளியாகி ரூபாய் முன்னூறு கோடி வசூலை ஈட்டியது. அடுத்து தெலுங்கில் சந்த் மொண்டேட்டி இயக்கத்தில் வாயுபுத்ரா என்ற த்ரீ டி அனிமேஷன் படம் தயாராகிறது. அனுமன் புகழ்பாடும் இந்த படம் பேன் இந்தியா வெளியீடாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு விஜயதசமிக்கு வெளியாகிறது. தொன்னூறுகளில் பிரபலமான நடிகையாக திகழ்ந்தவர் மோகினி. இவர் அளித்த ஒரு பேட்டியில் பிரசாந்த் உடன் கண்மணி படத்தில் நீச்சல் உடை அணிந்து நடிக்கணும் என இயக்குநர் ஆர் கே செல்வமணி திடீரென சொன்னார். நான் மறுத்துவிட்டேன். அன்றைய தினம் படப்பிடிப்பு பாதித்தது. இறுதியில் அந்த காட்சியில் கட்டாயத்தின் பேரில் நடித்தேன் என்றார். நகரங்களில் கட்டிடங்கள் அதிகரிக்கும் அளவை செயற்கைக்கோள் படங்களை கொண்டு கணக்கிட்டு சிட்டிஸ் இன் மோஷன் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட ஆய்வில் மகாராஷ்டிராவில் உள்ள புனே முதலிடத்தையும், பெங்களூரு இரண்டாம் இடத்தையும், தமிழகத்தின் சென்னை மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. திருவள்ளூரில் காதல் விவகாரத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்திக்கு அளிக்கப்பட்ட முன்ஜாமீனை நீட்டித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சென்னையில் வரும் பதிமூன்றாம் தேதி தமிழக அரசு சார்பில் நடைபெறவுள்ள இசைஞானி இளையராஜாவின் பொன்விழா ஆண்டு பாராட்டு விழாவுக்கு வருமாறு நடிகர் ரஜினிக்கு அமைச்சர் சாமிநாதன் அழைப்பு விடுத்தார். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் பதினாறு நக்சலைட்டுகள் போலீசாரிடம் சரணடைந்தனர்.
இந்தியா மொரீஷியஸுக்கு இடையிலான வர்த்தகத்தை அந்தந்த நாடுகளின் கரன்சியில் மேற்கொள்வது குறித்து விவாதித்து முடிவு செய்யப்படும் என பிரதமர் modi கூறினார். கர்நாடகாவில் உள்ள கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு மகன் கார்த்திக் ராஜா மற்றும் பேரன் யத்தீஸ்வர் உடன் சென்ற இசையமைப்பாளர் இளையராஜா மூகாம்பிகைக்கு பல கோடி மதிப்பிலான வைரக் கிரீடம், தங்க நெக்லஸ் மற்றும் வீரபத்திர சுவாமிக்கு வாளை காணிக்கையாக வழங்கினார். சமூக ஆர்வலரும் அமெரிக்காவின் திருப்புமுனை என்ற அமைப்பின் நிறுவனருமான சார்லி கிரிக் கொலை செய்யப்பட்டது கொடூரமான படுகொலை. இது அமெரிக்காவுக்கு இருண்ட காலம் என அதிபர் ட்ரம்ப் கூறினார். நாம் எரிபொருள் இறக்குமதிக்காக செலவிடும் இருபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயை எத்தனால் உற்பத்தி போன்ற உயிரி எரிபொருள் தயாரிப்புக்காக உள்நாட்டு பொருளாதாரத்தில் செலவிட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மகத்தானதாக இருக்கும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார். வாரணாசியில் மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம் கோலமை பிரதமர் modi யை சந்தித்து இரு நாட்டு உறவு குறித்து பேசினார். இந்த சந்திப்புக்காக வாரணாசி வந்த பிரதமர் modi க்கு வழியெங்கும் மக்கள் கூடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். நாடு முழுதும் விமான நிலையங்களுக்கு வந்து செல்லும் பயணியர் வருகை விவரம் பார்ப்பதற்கான அனுமதியை விமான நிலைய ஆணையம் ரத்து செய்தது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே கஞ்சநாயக்கன்பட்டியில் காளியம்மன், முத்தாளம்மன், முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூரில் குப்பை அள்ளும் வாகனத்தில் பயணித்த தூய்மை பணியாளர்கள் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்தனர். ஆறு பேரில் படுகாயமடைந்த இருவர் உட்பட அனைவரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். புதுவையில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர்கள் தமிழில் வைக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் உரிமை இயக்கத்தினர் கடைகளில் ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகையை அடித்து நொறுக்கினர். ஹாங்காங் சர்வதேச ஓபன் பேட்மிண்டன் தொடரின் இரண்டாவது சுற்றில் இந்திய வீரர்கள் பிரணாய், லக்ஷயா சென் மோதினர். இதில் லக்ஷயா சென் பதினைந்துக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினெட்டு, இருபத்தி ஒன்றுக்கு பத்து என வென்று காலிறுதிக்கு முன்னேறினார். இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்ததாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா மீது வழக்கு பதிவு செய்ய கோரிய மனுவை டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார்.